ஆரம்பமான இன்றைய நாளுக்கான பாமுக பொருட்கள், அதனைத் தொடர்ந்து கவிதை நேரம் பகுதி ஒன்று ராவிஜகரியர்கள் பின்பு நவுலாசன நேரம். வணக்கம் வாங்கோ, இன்றைய நாளுக்கான பொருட்கள் தாங்கோ.
இன்றைக்கு என்ன பொருட்சொல்வை நான் பார்க்கலங்க, சொல்லுங்க.
பொருட்கள் நான் மறந்துட்டேனுங்கோ. நேவிஸ் பிலிப் சாரோடு வாங்கோ.
பார்ப்போம். ஆ, இதை நான் பார்க்கறேன்.
காக்களை காணோம்.
வீட்டில் நிற்காததுல வேணே நான் அதை ப- இதை பொறிச்சொல்ல பெருசாக எழுதுறையில் நிற்கிறேன் என்ன சொல்றது.
இன்றைக்கு பாகையா பகையாண்டு எனக்கு சைமிச்சமா இருக்குது.
நீங்கள் இப்போ எங்கே போயிட்டீங்க?
நான் நிக்கிறேன் நான் நிக்கிறேன் பாகையா பகையாண்டு தெரியல, நான் எழுதவும் இல்லை பொறிச்சொல்.
இல்லை, நான் நினைக்கிறேன் நேற்று என்ன தந்தது மிகையல்ல அண்டை முகையோ?
நேற்று வகை, இன்றைக்கு பகையா பாகையாண்டு தெரியல, பகையாண்டு நினைக்கிறேன்.
இல்லை இல்லை, தெரியாமல் சொல்லாதீங்க. அந்த ஃபோனில் என்னோட ஃபோனில்
இருக்காலும் கூட சத்தம் கொஞ்சம் வருது. ஏன்னா மற்ற நாள்ல இவ்வளவு நாளும் ப- சரியான குறைவா வந்த இவ்வளவு நேரம்.
இல்லை, இப்போ மாவட்ட வர இல்லை. சரி, இந்த ஃபோனில் ஒரு தரம் பாருங்கள்.
சரி.
இப்போ உறவுகளுக்குள்ள
இன்றைக்கு வந்து பா- இன்றைக்கு வந்து பாகை.
பாகை. சரி, பாகை பாகை தாங்கோ, பின்பு கவிதை நேரத்துக்குள்ள ஓடுவோம். சரி ராஜினாக்கா தான் தெரிஞ்சது தாங்க பாகையை.
பா பாகை என்றால் நாங்கள் அந்த வட்டாரியில இத்தனை பாகை இவ்வளவு பாகை என்று சொல்லி அதை எங்கள் க- கணித இதுகள்ல படிச்சிருக்கின்றோம். மற்றது இந்த கப்பல்ல பாகை மானி, அதை அதைத்தான் அவர்தான் அதை ஓட்டுவார். வேற பாகை
வீட்டுக்குள்ளே எத்தனை பாகை இது நிற்கிது டெம்பரேச்சர்
பாகைப் பிரிவினை வீட்டுக்குள் பாகை பிரிவினை.
எல்சிசியா சார் அந்த பாகை என்றதுல எவ்வளவு கிராட்டது எங்க என்ன தமிழ் என்ன?
அளவு தான். அந்த வீட்டுக்குள்ளே என்ன வெதர் என்ன, இப்போ இனி விண்டர் வந்தால் பார்ப்பீங்க என்ன அந்த காலநிலை என்ன அளவில் நிற்குது சூடு என்று சொல்லி.
ஆ, காலநிலை, அது சரியா. காலநிலை எவ்வளவு என்று சொல்லி நாங்கள் அதெல்லாம் அஹ், கண்டுபிடிப்போம். அஹ், மற்றது அந்த ஒவ்வொரு பகுதியையும் மாதிரி பாகை இத்தனை பாகை இத்தனை என்று சொல்லி நான் சில இடங்கள்ல அந்த பங்கு, இந்த ஒரு பங்கு பங்கா பிரிக்கிறத பகுதியை பகுதியிலையும் பாகை என்று கதைக்கிறது. அஹ் வேற என்ன தலப்ப தலையில கட்டுறது பாகை, தலப்பாகைன்னு சொல்லுவாங்க.
தலைப்பாகை இருக்குது, தலை தலைப்பாகை பாகை.
திருமணத்துக்கு ம- ம- மண மணவாளனுக்கும் தோழனுக்கும் தலைப்பாகை கட்டுவார்கள், போடுவார்கள்.
கா காய்ச்சல் வந்தால் தெர்மாமீட்டர் வச்சு பார்க்க பார்க்குறது எத்தனை பாகையில் காய்ச்சல் நிற்கிதான்ட்டு.
ஓ, எவ்வளவு வேண்டும் காய்ச்சல் பார்க்குறது.
அப்போ இவ்வளோவெல்லாம் விட்டுட்டீங்க, இவ்வளோ பாகை இருக்குது சார். கிட்டத்தட்ட அந்த இதுக்குள்ளே தான் நிற்கும், ஒன்று ஒன்று தான் வரும்.
நன்றி நன்றி, வணக்கம் பாணி. மற்றது இனி வேற கவிதையாளர்கள் எல்லாருக்கும் வாழ்த்துக்கள், உங்களுக்கும் வாழ்த்துக்கள். நன்றி, கேட்டு.
நன்றி, வணக்கம். நேஸ் சொல்லுவாங்கோ.
வணக்கமாணி பாமுக உறவுகளுக்கும் திருநடாமனுக்கும் அன்பான காலை வணக்கத்தை கூறிக்கொண்டு பாமுக பொறிச்சொல் என்று பாகை பாகை என்னுடைய பாகை இன்று ஆயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ஐந்து ஆகிறது. பாகை பாகை வந்து ரெண்டு சொல்லும் தான் அகராதி புத்தகத்துல பார்த்தா ஒன்று தலைப்பாகையை குறிக்கிறது, மற்றது அளவு நிலையை குறிக்கிறது, வெப்பநிலை பாகை.
அளவு நிலாம் வருமோ கூட?
இன்றைக்கு எங்களுடைய எங்களுடைய இடத்தில் குளிர் பாகை பதிமூன்றாக காட்டுகிறது, பதிமூன்று குளிர்.
அந்த அளவு காட்டுகிறது. மற்றது அந்த தலைப்பாகையை சொல்லுவார்கள். எங்களோட எங்களோட ஊர்லெல்லாம் அந்த கல்யாணங்களுக்கு மாப்பிள்ளைக்கு விசேஷமான ஒரு தலைப்பாகை அணிவிப்பார்கள். தலைப்பாகை சருகை சருகை பட்டு பட்டு வேட்டி ச பட்டு சருகை பட்டு வேட்டி இருக்குதான், அது மாதிரி சால்வையால் நல்ல அழகாக தலைப்பாகை கட்டி தலையில் வச்சு தான் அந்த மணமக்கள் மணமகனை அந்த கல்யாணம் முடிச்சதுக்கு பிறகு ஊர்வலமாக கூட்டி வர்றது அந்த தலைப்பாகையெல்லாம் வச்சு கூட்டிட்டு வருவார்கள்.
ம். கல்யாணம் முடிச்சா பரவாயில்லை, கல்யாணம் முடிக்கக்குள்ளேயே தலைப்பாடம் வர்றது.
எங்களுக்கு அப்படி இல்லை. எங்களுக்கு பூசையில இருந்து
உங்களுக்கு பிறகு கட்டுறது.
நாங்க இவேற இதுல அப்படி இருக்கா?
எங்களுக்கு
மங்கட இதுல இல்ல, உங்களுக்கு அப்படி இருக்கா நேவிஸ் அவர்களே? தலைப்பாக விடுறது.
ஊர்ல இருக்கு, ஊர்ல தலைப்பாகை கட்டுறது இருக்குது, கொலுவில வச்சு கட்டுவாங்க.
ஆ. சரியா.
ம் தலை
இவே ஊர்ல இருக்காங்க அப்படி.
ஓகே.
எங்களை தலைப்பாகை மற்றது இறப்பு நேரத்திலையும் இறப்பு நேரத்திலையும் அந்த ஒரு நம்ம அந்த இறக்குற மனு மனுஷனுக்கு தலைப்பாகை கட்டித்தான் அந்த வைப்பார்கள். தலைப்பாகை கட்டுவார். அது சருகையில் சருகையிலையும் சருகை சருகை கருகப்பட்ட இதுலேயும் கட்டுறது தான் மற்றது. நீங்கள் மற்றபடி பாகை என்று சொல்கிறது எனக்கு பாகை பாகம் பாகமாக பிரிக்கிறது தான் இருக்குது. பாகை பாகை என்றது இல்லை, தெரியவில்லை.
பாகம் வராது, பாகை தான்.
பாகை தான், பாகை இது ரெண்டு தான் இருந்தது புத்தகத்தில்.
இப்போ பாகை பிரிவினை இல்லைனாக்கா பாக பிரிவினை, பாகம் தான் வரும், பாகை வராது அதுக்குள்ள.
பாகை பிரிவினை, பாக பாகை பிரிவினை இல்லை, அது பாக பிரிவினை.
அது பாக பிரிவினை.
கானா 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 தான் வரும். பாகை பாகைன்னு நான் பார்த்தேன், ரெண்டு தான் தெரியுது.
ம்.
அகராதி புத்தகத்தில் எனக்கு பெருசாக வரையில்லை, இந்த தேடவும் இல்லை வாணி நான் இன்றைக்கு.
இல்லை பரவாயில்லை. ஆ, நன்றி.
நன்றி.
அடுத்த வேறு ஒன்றுடன் வருவோம். நன்றி, வணக்கம்.
எனக்கு.
நன்றி, வணக்கம். கவிதை கரடியாங்கோ கவிதைக்குள்ளே செல்வோம். நன்றி, வணக்கம். இந்த நாளுக்கான பாமுக பொருட்சொல் பகை. பகை. நன்றி, வணக்கம். சரி அக்கா, சொல்ல போகிறீங்களா இதம்?
என்ன பாகையெல்லாம் வந்துட்டுது தானே. ஆனால் இந்த இவர்கள் சொன்ன இதுகளை விடவாணி அகராதியில் வந்து பாகைக்கு வந்து அஹ், தலைப்பாகை அவர் சொல்லியிருந்தா ஊரெண்டதுக்கும் பாகை என்ற ஒரு அர்த்தம் இருக்கிறது. பகுதி, வட்டம், முன்னூறு அகல பிரிக்கிற ஒரு பகுதிக்கும் பாகை என்று இருக்கிறது. ஒரு கால அளவு யானையின் உடலின் ஒரு பகுதியிலேயும் அது வந்து பாகை என்று குறிப்பதாக போட்டிருக்கிறார்கள். பாகைக்கு வேறு இது இல்லை, ஒவ்வொரு கோணத்தின் அழகுதான் அதுவும் பாகையாக கருதப்படுகிறது.
இந்த ஞானமே இப்போ ஒரு என்ன சொல்கிறது?
பாகன்.
பாகன் பாகன் பாகன்.
விளங்கல
யானை யானை மேய்க்கிறவரை.
பாகம் அது அதோட மானியை சேர்த்தா பாகமானி வட்டமாக இருக்கிறது.
இல்லை இல்லை, அதுகள் வரல, நான் அந்த இதை மறந்து போனேன். யானை மேய்ப்பார்.
மற்றது பாகை தனித்து வரைகளை இந்த கொஞ்சம் சொல்லுவதற்கான அர்த்தமா தான் இருக்கிறது.
நன்றி கௌரிக்கா. பாகன், யானை பாகன்.
இந்த புக் அள அள அளவுகள்ட பாகை.
அளவு வளர்த்த மாதிரி.
சரி, நன்றி நன்றி
நன்றி, நன்றி, வணக்கம்.
நன்றி.
நன்றி கௌரிக்கா. ஒரு கொஞ்ச நேரம் ஒரு நாலு பேர் ராக்கம் இருக்கும், போட்டுட்டு வரட்டா? ஓகேயா?
ஆமா ஆ.
ஓகே ஓகே. நான் மன்னிப்படும், அப்புறம் அது இழுபட்டு போயிடும், நேரம் ஆயிரும். நன்றி. இப்பொழுது வாசிப்பரம்பு மற்றும் முறை எறும்பு நேரம் வருகின்றார்கள் குட்டீஸ். அவர்களை எடுத்துக்கொண்டு கவிதை நேரத்துக்குள் செல்வோம் என்ற கவிதை வேறு ஒரு பகுதியில் வேறு பிரித்து எடுக்கணும். இப்போ இதை போட்டால் எனக்கு இலகுவாக இருக்கும். நன்றி.
ஸ்பானிஷில் வாசிச்சு தமிழ்லையும் இங்கிலீஷ்லையும் ட்ரான்ஸ்லேட் பண்ண போகிறேன். இன்றைக்கு நம்பர்களை செய்ய போகின்றேன். Uno, one, ஒன்று, dos, two, ரெண்டு, tres, three, மூன்று, cuatro, four, நாலு, cinco, five, ஐந்து, seis, six, ஆறு, siete, seven, ஏழு, ocho, eight, எட்டு, nueve, nine, ஒன்பது, diez, ten, பத்து, once, eleven, பதினொன்று, doce, twelve, பன்னிரெண்டு, trece, thirteen, பதிமூன்று, cuatro, fourteen, பதினாலு, quince, fifteen, பதினைந்து, dieciséis, sixteen, பதினாறு. உங்களுக்கு இந்த வாசிப்பு பிடிச்சிருக்கா? நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் இனிய உற்சாகமான வணக்கம். இன்றைய வாசிப்பரும்பு தொள்ளாயிரத்தி பதினொன்று. நான் இன்றைக்கு பருவ காலங்கள் அதை பற்றி வாசிக்கப் போகின்றேன். மாமி, இது நான் தான் எழுதினான். இதில் நாலு பருவ காலங்கள் உள்ளது. அதாவது கோடை காலம், பனிகாலம், இலை தளிர்காலம், இலையுதிர் காலம். பனிக்காலத்தில் பூம்பனி கொட்டும். சிறுவர் சிறுவர்கள் பனிப்பாவை செய்வார்கள். இலையுதிர் காலத்தில் இலைகள் மஞ்சள் நிறமாக மாறும். இலைத்தளிர் காலத்தில் மரங்களில் பூக்கள் பூக்கும். கோடை காலத்தில் மரங்கள் பசுமையாக காட்சி அளிக்கும். இது உங்களுக்கு பிடிச்சிருக்குதா? நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் உற்சாகமான வணக்கம். இன்றைய வாசிப்பரும்பு முன்னூற்றி முப்பது. இங்க பாருங்க, நான் எழுதினான். நான் இன்றைக்கு என்னோட பேச்சு போட்டியில சிலதுகள் சொற்கள் சொற்கள் கடினமாக கிடக்குது. அதை இன்றைக்கு நான் எழுதி வாசிக்க போறேன். வீறு கொண்டு மாபெரும் தலைவர் ஆ ர அரசி அரசியல் தரணிக்கு உச்சி உரிமைக்காக முப்படையும் அமைத்துத் வீரத்தை போராடி போராடியவர். இது உங்கள் பிடிச்சிருக்குதான். நன்றி, வணக்கம்.
வணக்கம், நான் அமீஷ். இன்றைக்கு நான் பெயரின் சிறப்பு பற்றி வாசிக்க போகிறேன். தமிழ் இலக்கியங்களில் ஔவையார் என்னும் பெயரினை உடையோரர் பலர் காணப்பட்டனர். கழக காலத்தில் வாழ்ந்த ஔவையார் பெரும் புகழுக்குரியவர் புகழுக்குரியவர். இவரே ஔவையார் என்று பெயரி பெரியவர்களாலும் ஔவை பாட்டி என்று சிறுவராலும் சிறுவராலும் அழைக்கப்பட்டவர். இவ்ஔவையார் மீது பிற்காலத்தில் மக்களுக்கிருந்த பெருமதிப்பால் இவருக்குள்ள சிறப்பு கருதி இவருக்குப் பின்வந்த பெண் புலவர்கள் ஔவையாரின் பெயர் பெயரை தமக்கு வைத்து கொண்டனர். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் இனி உற்சாகமான வணக்கம். இன்றைய வாசிப்பெரும்பு தொள்ளாயிரத்தி பத்து. நான் இன்னைக்கு பொய் சொல்லக்கூடாது, அதை பற்றி வாசிக்க போகின்றேன்.
நன்றி, வணக்கம். வாசிப்பரம்பு நிறைவுக்கு வர உரையரும்புடன் செல்வோம். நன்றி, வணக்கம்.
செல்வன் மிகவும் நல்ல சிறுவன். ஆனால் இதற்கும் விளையாட்டு.
நன்றி, வணக்கம். உரையரும்பு நேரத்துடன் இணைந்து செல்வோம். வாங்க.
அனைவருக்கும் வந்து இந்த ஏஞ்சல் ஸ்லைசஸை பற்றி தான் சொல்ல போகிறேன். இதில் வந்து ஆறு இருக்கின்றன. இது வந்து வில்லேஜ் பேக்கரின்னு சொல்லி ஆல்டி பிராண்டாக செய்யப்பட்டுள்ளன. இது வந்து ஹண்ட்ரட் சிக்ஸ்டி கிராம்ஸ் ஆகும். இது வந்து ஐசிங் போட்டிருக்கு மேலே, நான் காட்டுறேன். ஸோ இண்டிவிஜுவல் பேக்கெட் பண்ணல, ஆனால் இப்படியான ஒரு ட்ரேல பேக்கெட் பண்ணி வச்சிருக்கு. இது வந்து எனக்கு கஸ்டர்டோட சாப்பிட்ற விருப்பம். கஸ்டர்டுனா அந்த லைக் க்ரீம் மாதிரி மஞ்சள் கலரில் இருக்கும். அது அதோட சாப்பிட ரொம்ப நல்லா இருக்கும். அதோட பிங்க் கலரில் இருக்குது, ரொம்ப சாஃப்டாக இருக்குது பாருங்க. வேலை ட்ரை ஆகும் கொஞ்ச நாளில், அது இன்னும் சாஃப்டாக இருக்கும். நினைக்கிறேன் ப்ரிசர்வேட்டிவ்ஸ் போட்டிருக்கிறாங்கன்னு இதில் டேட் போட்டிருக்கு. ஸோ நீங்கள் இவ்வளோ இவ்வளோ இந்த நாளுக்கு சாப்பிடணும்னு போட்டிருக்கு. நன்றாக.
அனைவருக்கும் இனி உற்சாகமான வணக்கம். இன்றைய ஒரு எறும்பு தொள்ளாயிரத்தி பத்து. நான் இன்றைக்கு இந்த பசல்ஸை பற்றி சொல்ல போகிறேன். இந்த பசல்ஸ் வந்து பா பெட்ரோல் பசல்ஸ். இல்லை ஐம்ப ஐம்பது பீஸ் இருக்குது. இந்த கார்டை பார்த்து தான் நாங்கள் வாங்குவோம்.
இது வந்து மேட் இன் இத்தாலி. இத்தாலியோட இந்த தேசிய கொடியின் நிறம் என்ன என்னண்டா பச்சை, வெள்ளை, சிவப்பு. மூன்று வயதுக்கு மே மேலே உள்ள ஆட்களுக்கு வந்து இருபத்தி நாலு பர்சன்ட், ஐம்பது வய நாலு வயதுக்கு மேற்பட்ட ஆட்களுக்கு ஐம்பது பர்சன்ட், தொண்ணூற்றி ஒன்பது பர்சன்ட் ஐந்து வயதுக்கு மேலே மேலே உள்ளவருக்கு. இதே மாதிரி பஸ்ஸஸ் தான் தவமலரண்டி எங்க எங்களை வயசுக்குரியதா ஒன்று வாங்கி கொடுத்தவா, அதுவும் தொண்ணூற்றி ஒன்பது பர்சன்ட். இது அம்மா தான் எனக்கு வாங்கி கொடுத்தவா. இது வந்து மா நாலு வயதுக்கு மேலே. நானும் தம்பியும் இதை சேர்ந்து பொரு பொருத்தலாம்.
Good good good.
இது உங்களுக்கு பிடிச்சிருக்குதா? நன்றி, வணக்கம்.
மூளைக்கு வேலை நல்லது. நன்றி.
உற்சாகமான வணக்கம். உண்டை உயர்வு முன்னூற்றி எண்பத்தி ஆறு. இருந்தவ மார்க் பிரண்டினா மார்க். இது பேபி, இது பேபி சாப்பிடலாம். பத்து மார்க் மாதம் வரைக்கும் சாப்பிடலாம். இங்க பாருங்க, பேபி வந்து போட்டு இருக்குது. இது வாய்க்க வைக்க அது கரைஞ்சிடும். இது ஆறு பேக்கெட் வரும். அடுத்த நாலு நாலு நான்கு நாலு பிஸ்கட் இருக்கும். இங்க பாருங்க, இப்படி பிஸ்கட் சின்ன பிள்ளைக்கு பிடிக்கும். இங்க பாருங்க, இது இது முட்டையும் கோதுமையும் சேர்த்து செய்திருக்குது. பின்ன வேற ஒன்றும் இப்படி செய்யல, இப்படி ஒன்று சேர்க்கிற. இது உங்களுக்கு பிடிச்சிருக்குதா? நன்றி, வணக்கம்.
வணக்கம், நான் அமீஷ். இங்கே கேட்டில் மார்க்கெட் கார் பார்க்குக்கு வந்த நான். இங்கே லெவல் கிரவுண்ட் ஃப்ளோர் தெரியுது. அங்க லெஃப்ட் சைட்ல ஃபயர் எக்ஸிட் தெரியுது. அப்புறம் இங்கே ப்ளூ பேக் ஹோல்டர்ஸ் மட்டும் போட்டிருக்குது. இங்கே இருக்கட்டும். அப்புறம் அங்கால அரோ தெரியுது. அரோ கீழே போனா சப்வே லிங்க் லெவல் ஒன் தெரியுது. அப்புறம் பே பாயிண்ட் இங்கே இருக்கு. லிஃப்ட் அங்காலே தூரத்துல இருக்கு. மியூசியம் லைப்ரரி அங்க லெஃப்ட்ல இருக்கு. அப்புறம் அங்க மேலே வந்து lift down centre shops and the Rotunda complex போட்டிருக்கு.
complex பே பாயிண்ட்.
அப்புறம் அதுல த்ரீ பாயிண்ட் தேர்ட்டியும் த்ரீ பாயிண்ட் எயிட்டி அந்த மணி பவுண்ட்ஸ் தெரியுது. அப்புறம் அந்த கார் பார்க் வந்து மணி கொடுத்து அவங்க டிரான்ஸ்ஃபர் பண்ணி கார் பார்க்கு மணி பே பண்ணிட்டு ஓடிக்கொண்டு போவாங்க. நன்றி, வணக்கம்.
ஆனால் அதில் இரவில் ஏதோ குறைய சாச்சண்டு கிடக்குது, எதையும் சொல்லிக்கலாமே. நான் வெட்டி பார்த்தேன், இரவு நேரங்களில் கொஞ்சம் குறையண்டு. சரி, நன்றி, வணக்கம். தட்டி கொடுத்து தாங்கோ.
வாணி, நானும் கேட்டுக்கொண்டிருந்தேன். எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். காசு போடாமல் மணியை மட்டும் போட்டுட்டு காதை ஓடிக்கொண்டு போகலாம்.
மணியை போட்டு மணி அடிச்சு கொண்டு போனீங்கடா, சரி விஷயம் முடிஞ்சு.
நன்றி நன்றி. ஆனா இன்றைக்கு வ- வ- வடிவாக வந்திருக்கிறது.
இல்
முயற்சி மிக ஆர்வமாக நல்ல இதாக சொன்னீங்களா?
இது இப்போ இங்கே லண்டனில் தள்ளி நின்று எடுத்திருக்கிறார். அவர் முதல் போட்டதெல்லாம் ஹாலிடே டைமில் ரெண்டு அந்த சத்தத்துக்குள்ளே போட்டவர்.
ஆ ரைட் ரைட் ஆ Okay okay. மற்றவர் அமிர்தன் அவர் ரத்மிகாவுக்கும் மற்றவருக்கு பிஸ்கட்டோட வந்தால் பாலோட தொட்டு தொட்டு சாப்பிட்டு காட்டி இருக்கலாம். அவர் சாப்பாட்டு பிரியரோ ஓடியார் வர்றார் சீசோட வந்தார் பிறகு இதோட வந்தார்.
இல்ல, அவர் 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 பேபி சாப்பாட்டோட பேபி சாப்பாட்டோட வந்தது.
ஆமா ஆமா ஆமா.
அந்தபடியா.
ஆனால்
ஆனா எனக்கு சாப்பிடணும் போல இருந்தது.
ஓ
ஆ சாப்பிடலாம் தான் இப்போ, நோ ப்ராப்ளம்.
மற்றது அக்கா அக்கா சொன்னாதானே அந்த பூ பூ இங்க ப- பூசல் என்று சொல்லுவோம்.
அங்கே இருக்கு சின்னுகள் போத்தல்கள்
அந்த ஒ- அந்த பொருத்துற கட்டை பொருத்துறத வந்து நாலு வயதுக்கு மேலதானே பாவிக்கணும்.
சார்.
அப்ப அவ இப்ப ரங்கிட்டா மூன்று வயசுக்கு
இல்ல இல்ல இல்ல, அந்த அந்த வயதுக்கு வ- ஒவ்வொரு வயதுக்கும் இருக்கு, அதை பார்த்து
வயதுக்கு மேற்பட்டு.
பசில்ஸ் பசில்ஸ்
அந்தந்த வயதுக்குரியதா இருக்குது, அதை பார்த்து தான் வாங்கணும் மண்டபம்.
இப்போ இருக்கிறது அவர் அவருக்குரியது அவன்ட்டு சொன்னார். ஃபோர்
ஆ ஆ
ஆ சரி சரி ஓகே ஓகே.
ப்ளஸ் தம்பியோட விளையாடுறோம்.
எனக்கும் அது விருப்பம் மாணி. நானும் இந்த எங்கட டாக்டர்கிட்ட போயக்குள்ள அவ என்ன மேசையில போட்டு வச்சிருக்கணுமா ஆயிரம் கட்டை ஆயிரத்தி அஞ்சூறு அது வச்சிருப்பினோம். அப்ப அந்த கொஞ்ச நேரம் கூப்பிடுறதுல டைம் இருந்ததுன்னா ஒரு நாலஞ்சு பொருத்தி பொருத்தி போட்டு தரசனங்கள் போறது அப்படி செய்யக்கூடியதா இருக்கிறது.
ம் ம்
நான் இந்த கேம்பில் இருக்கேன் ரெண்டு மூணு தரம் பெரிய அந்த நீர்வீழ்ச்சியான் வாங்கி பொருத்தினது வேற ரெண்டு பொருத்தி ஆக்களுக்கு கொடுத்துட்டு வந்தோம். ஆயிரத்தி அஞ்சூறு கட்டையான் அதெல்லாம் பொழுதும் போகும். நான் மூளைக்கு நல்ல வேலை.
பொழுது இல்லை மூளை. இப்போ இந்த பிள்ளைகளுக்கெல்லாம் வருகள் தம் அண்ணா அக்காவும் தம்பியும் விட்டால் ஃபோனில் விளையாடுவார்கள், கண்ணுக்கும் பிரச்சனை.
ம்.
இதை விட்டால் மைண்டுக்கும் நல்லா நிறைய அந்த இதுகளையும் கண்டுபிடிக்கலாம்.
ஓ இது சுகம். ம்.
கீறுறது அப்படி காதுங்க உண்மையிலே நல்ல விஷயம்.
ஆமாம்.
வேற பக்கம்
நானே போன முறை போ நான் ஒரு முறை போயிருக்கிறேன். ரெண்டு மூணு ரெண்டு அந்த பெட்டியை கொண்டு போகாமல் போட்டோவை அடிச்சு போட்டு பெட்டியை எறிஞ்சு போட்டு பேக்குக்குள்ள சும்மா சாண்ட்விச் பேக்குக்குள்ள போட்டு கட்டி போட்டு கொண்டு போட்டு போட்டோவை அவைக்கு அனுப்பி விட்டுட்டு அந்த கட்டையில கொடுத்து விட்டா அவங்கள ஒரு மணித்தியாலம் அரை மணித்தியாலத்துக்குள்ள அப்பம்மா ஆண்டு போட்டு எனக்கே அனுப்பி விடுவீங்களா.
அது பழக்கப்பட்ட பிள்ளைகள் செய்திருங்க. ம் செய்திருங்க.
அது நல்ல குழப்படியும் செய்ய சான்ஸ் இல்லை. நல்ல ம் நல்ல நான் முந்த நாளும் கடைக்கு போன இடத்துல பார்த்தேன்.
ம் ம் நல்ல அது
நாங்கள் நல்ல மூளைக்கு நல்ல. நன்றி நன்றி. தொடருங்கள். அவர் எங்க பாசி பரம்பை ஏன் மறந்து போனார் இப்ப ரெண்டு மூன்று நாலு ஆண்டு தம்பி எங்கள்கிட்ட வழி. நன்றி வாணி.
இல்லையே, அவர் வாசிப்பார் தந்தவர் தானே
இல்ல அவர் வரையில தானே வாசி பெரும்பு அது ஒரே எறும்பு மட்டும்தானே.
அமிர்தன்? இல்லை, அவர் தான் தந்திருந்தவர்
இல்ல இல்ல
யாரு?
அமிர்தன்.
இல்ல இல்ல.
அமரர் தந்தவர் கடினமான சொற்களை சொல்லி இருந்தார்.
ஓ சொல்லியிருந்தவர்.
ஆ
அவர் அவர் அவரை பேச்சு போட்டிக்கு தந்த அந்த கடினமான சொற்களை ஆஹ்
ஆ
ஆ கடினம்.
சொற்களாக வாசி
ஆ செல்வியக்கா நீங்கள் சொல்லிக்கலாம்.
ஆ அது அது ஓகே ஓகே. ஆமாம்மா.
தந்தாரோ தெரியலை, நான் கேட்டனோ கேட்கலையோ தெரியல. இல்லை அவர் தரவே இல்லை.
இல்ல இல்ல நான் அது அது இல்ல நான் பார்த்து கொண்டு தானே இருந்தேன்.
இல்ல
அது எங்கேயோ
ஓகே அவர்
இல்ல தந்தார்.
பள்ளி பார்க்க போயிட்டீங்க.
அமர் அமிர்த அமிர்தன் முகுந்தன் வந்து தான் தனக்கு ஒரு பேச்சு போட்டி, அதில் உள்ள கடினமான சொற்கள் அவர் உச்சரித்த விதமும் அதை சொன்ன விதமும் மிக அழகாக இருந்தது.
ம் ஆ ஓ
அழகா ஓகே ஓகே.
அந்த சொற்களை தந்திருந்தார்.
அது தந்தார்.
அமீஸ் வந்து அவ்வியாருடைய பேரின் சிறப்பை தந்திருந்தார்.
ஆமாம் ஆமாம்.
மற்றது பருவகாலங்களை பற்றி தரணிகா தந்திருந்தார், இல்ல ஆத்மிகா தந்தார்.
ம் ம். அ- ஆத்மிகா.
எண்களை பற்றி எண்களை மொழிபெயர்த்து ஆத்மியா தரணிகா தந்திருந்தார்.
தரணியா தந்திருந்து. சூப்பர், வாழ்த்துக்கள்லாம்.
ஆம்.
நன்றி நன்றி, வணக்கம்.
உண்மையிலேயே அவ்வளவு சிறப்பா இருந்தது. ஒவ்வொரு குழந்தைகளுடைய பக்கமும் மிக சிறப்பாக இருந்தது. அதை விடவும் அவர்களுடைய உரிய அரும்பு வந்து இன்னமும் சிறப்பாக இந்த ரசிக்கக்கூடியதாக இருந்தது. அந்த அவர்கள் அதை செய்த விதம் மிக ரசிக்கக்கூடியதா இருந்தது.
காட்டி காட்டி சொல்றது.
உண்மையிலே இந்த முயற்சி அவர்களுக்கு எதிர்காலத்துல சிறப்பான பயனுள்ளதாக அமையும் என்பது நிச்சயமாக. அதை விட அங்க ஒரு இளைய தரணி ஆத்மிகா அவர்களுடைய வீட்டுல, அமிர்தன் அவர்களுடைய வீட்டுல இன்னொரு இளையவரும் தானும் இப்ப கதைக்க போறேன்னு உந்தி உந்தி
அவரும் சேர்ந்து வாசிப்பரம்புரை ஆரம்பம் செய்தார்.
செய்திருந்ததை நாம் ரசித்திருந்தோம்.
நன்றியா.
சிறப்பு, எல்லோருக்கும் வாழ்த்துக்கள்.
இல்லை அதான் சொன்னீங்க எனக்கு ஆசையாக இருக்குன்ட்டு. இப்போ போத்தல்களில் டின்னுகளில் இருக்குந்தானே, இப்போ வாய்க்கில் வைக்க வேண்டியது தான் தூக்கி. ஆனால் சிலர் கொடுக்கறது தவிர்த்து கொள்வது இப்போ பெரும்பாலுமோ.
பெரும்பாலும் தவிர்ப்பதுதான் சிறப்பு. என்ன
ம்
என்ன அது பழுதடையாமல் இருக்கிறதுக்கும் அவசரமாக சூழல்ல இருக்கிற வரைக்கும் அது வேற விஷயம்.
அது
நீங்க தான் நீங்க தான் செய்து கொடுக்கறதுக்கான வசதி இருந்தாலே ஏன் அதை அப்படி
ஆனால் என்ன பிரச்சனை என்றால் இந்த அவசரத்துக்கு போத்தலை கொடுத்தா சாப்பிடாதுகள். இதில் பழக்கம் இந்த ருசியில் பழக்கப்பட்டவர்கள் அவசரத்துக்கு எங்கேயாவது போட மாட்டோம்.
ம் சாப்பிட
அந்த சின்ன பிள்ளைகளுக்கு அந்த ருசியை கண்டப்படாதுகள். இப்போ ரெண்டையும் சேம் டைம் கொஞ்சம் பழக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். தெரியல, உண்மையிலே கூடாதான் எங்கிற எங்கட சாப்பாடு கொடுக்குற அவ்வளோ நல்லது தானே.
சில பேர் சில பேருக்கு ஒத்துக்கொள்ளாது.
ம் நன்றி.
அதுக்கு இன்னும் காலம் இருக்குதானே. ஓகே,
இப்போ ஒன்றரை மாதம் என்ன?
ஒன்று
ஒன்றரை மாதம்.
நாம் இனி கவிதை நேரத்துக்குள் சென்று கொள்வோம்.
ம் நன்றி. வருகின்ற வாசிப்பரும்பூரை எறும்பு நேரம்.